பாமகவில் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே நடைபெறும் மோதலுக்கு தான் காரணம் இல்லை என அக்கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி தெரிவித்துள்ளார். இளைஞர் அணி தலைவராக பேரன் முகுந்தனை ராமதாஸ் நியமனம் செய்ததற்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்ததால் இருவருக்கும் இடையே பனிப்போர் நீடித்து வருகிறது. தந்தை மகன் என பாமகவில் இரு தரப்பு அணிகள் உருவானதால் கட்சியில் அண்மை காலமாக குழப்பம் நீடிக்கிறது. சித்திரை முழுநிலவு மாநாட்டில் இந்த மோதல் முடிவுக்கு வரும் என எதிர்பார்த்த போதும் ராமதாஸ் தனது முடிவில் பிடிவாதமாக உள்ளார் என கூறப்படுகிறது. மாவட்ட செயலாளர்கள், மகளிர் அணி, இளைஞர் அணி என அடுத்தடுத்து கூட்டத்தை ராமதாஸ் நடத்தி வருகிறார். கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வரும் கூட்டத்தை அன்புமணி புறக்கணித்த போதும் ராமதாஸ் வரும் 18ஆம் தேதி வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்நிலையில் தன்னிடம் இருந்த தலைவர் பதவி பறிபோனதையும் தனது மகனுக்கு வழங்கிய இளைஞர் அணி தலைவர் பதவி பறிக்கப்பட்டதையும் மனதில் கொண்டு GK மணிதான் மோதலை உருவாக்கி வருவதாக பேசப்பட்டு வந்தது. இந்நிலையில் தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த GK மணி ராமதாஸ் அன்புமணிக்கு இடையில் மோதல் உருவாக தான் காரணம் இல்லை என தெரிவித்தார். தன் மீது இந்த பழியை போடுவது நெஞ்சில் கத்தியை வைத்து குத்தியதற்கு சமம் என கூறிய அவர் பாமகவுக்கு ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டேன் என்றார்.
இந்த கருத்து மோதலுக்கு நீங்க தான் மெயின் காரணமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து.
இப்போ இவர் கேட்குறத சொல்கிறேன், ஒரு விஷம் இருக்குதுல்ல, அதை கொண்டு வந்து அவர் கையில் கொடுங்க, இல்லைன்னா ஒரு கத்தியில் கொடுங்க, அவர் என்னை குத்தி கொலை பண்ணட்டும். இது எவ்வளோ மோசமான கேள்வி, இது எப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்க, எப்படி இதெல்லாம்? அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன உயிருக்கு கூட கெடுதல் நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். 45 வருஷமாக அங்கே இருக்கிறேன். எப்படி உங்களுக்கு கேட்குறதுக்கு மனசு வருது?